அனைவருக்கும் வணக்கம். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தத்தம் உள்ளத்தனையது உயர்வு. சொன்னவர் யாரு? திருவள்ளுவர். இந்த திருவள்ளுவர் ஊக்கமுடைமை என்ற அதிகாரம் 60 வருது. 595 திருக்குறள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிவில் ஜட்ஜு பாஸ் பண்ண வேண்டும் என்றாலோ, ஏபிபி தேர்வு பெற வேண்டும் என்றாலோ, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு தேர்வு பெற வேண்டும் என்றாலோ, அல்லது சட்டத்துறையிலே பெரிய சிவில் லாயர் ஆக வேண்டும் அல்லது கிரிமினல் லாயர் ஆக வேண்டும் என்றாலோ இந்த திருக்குறள் மிக மிக அவசியம். என்ன சார் சொல்லுது திருக்குறள் என்றால், ஒரு தடாகத்திலே, அதாவது ஒரு குளத்திலே ஒரு தாமரை மலர் வச்சுங்களேன், தாமரை மலர் தண்ணி உயர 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 அந்த மலர் அது கடைசி அங்கே நிற்கும். அந்த அளவுக்கு அதனுடைய தண்டு வளர்ந்து கொண்டே செல்லும். அதுபோல ஊக்கமுடையவர்கள், நான் நீதிபதி ஆகவே தீர்வேன் என்ற ஊக்கத்தோடு ஆர்வத்தோடு, அதாவது ஊக்கம்னா ஆர்வத்தோடு இருப்பவர்கள் கண்டிப்பாக அந்த அளவிற்கு எந்த தகுதி அடைய வேண்டுமோ, சிவில் நீதிபதி ஆக வேண்டும் என்பதற்காக அந்த ஊக்கம் அவர்களை உயர்த்தி கொண்டே இருக்கும். தண்டு போல் அவர்களுடைய ஊக்கம் வளர்ந்து அந்த வெற்றிக்கனியை அவர் பறிப்பார்கள் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அதுபோன்று நீங்களும் அந்த நீங்கள் அடைய வேண்டிய அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது புதிய சட்டம் வரவிருக்கின்ற BNS Bharatiya Nyaya Sanhita 2023 ஒரு பிரிவு பார்க்க போகிறோம். அதாவது BNS 76 ஏற்கனவே 354B இருந்தது. அதில் முக்கியமான மாற்றம் இருக்குது, அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை பாருங்க, whoever assault or uses criminal force, இது எல்லாம் அப்படியே இருக்கும். இதனுடைய கேள்வி மட்டும் இந்த whoever மட்டும் ஏற்கனவே என் மேன் இருந்தது. அப்போது இப்போ ஒரு கேள்வியாக கேட்குறேன் நானே, இந்த பெண் இருக்காங்க, இந்த பெண்ணை இன்னொரு பெண் என்ன செய்யறாங்க, அவருடைய ஆடைகளை அவிழ்த்து நிர்வாணப்படுத்துகிறார். அல்லது இந்த பெண்ணை ஆடைகளை கழட்டி நிர்வாணப்படுத்தவில்லை. இவ சொல்றா, நீ உடனடியா நீயே உன்னுடைய ஆடைகளை கழட்டி உன்னை நீ நிர்வாணப்படுத்திக்கொள் அப்படி என்று கட்டாயப்படுத்தி இவர் அவ்வாறு செய்ய சொல்கிறார். அப்படி என்றால் இந்த பெண் மீது இந்த 76 BNS படி இவருக்கு எதிராக FIR register பண்ண முடியுமா? இப்போது புதிய சட்டப்படி என்றால் முடியும். ஆனால் இதற்கு முன்னால் 354B ஆக இருக்கின்ற போது இது not applicable. அதான் மாற்றம். அப்ப என்ன பண்ணோம், மேன் மட்டும்தான். ஆனா இங்கே ஊவர் என்பதால் அதை செய்கின்ற எவர் ஒருவரும், அப்ப என்ன அர்த்தம், பெண் கூட வருவார். இப்ப not only 76, that is 354B and also 354C இருக்குல்ல, 77 BNSல, இல்லை இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஊவர் தான். அப்ப என்ன அர்த்தம், பெண்ணும் வருவாங்க, எனி பர்சன் செய்கின்ற எவர் ஒருவரும். ஆனால் இங்க பாருங்க, BNS 75 இருக்குது. ஏதாவது 354A sexual harassment இருக்குதுல்ல, அது பெண்ணுக்கு அப்ளிகபிள்னா not applicable. யாரு? ஏ மேன் இருக்கும். அதே போல 78 BNS என்ன சொல்லுது பழைய டி ஸ்டாக்கிங், அது யாருக்கு அப்ளிகபிள் ஆகும்? Any man. இவ்வாறு கொடுக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி இந்த 76 அதாவது 354B வந்து முன்ன எனி மேஜிஸ்ட்ரேட் இருக்குது, இப்போ court of session, triable by court of session இருக்கின்றது. இப்போ இன்னொரு ட்ரையாங்கிள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். எப்படின்னா அதே மாதிரி பனிஷ்மெண்ட் பாருங்க, சேம் தான், நோட் பண்ணிங்க, சேம் தான், பனிஷ்மெண்ட் எந்த வித மாற்றம் இல்லை. இந்த ட்ரையாங்கிள் பாருங்க, இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 74 அதாவது 354 மாடஸ்ட் ஆஃப் உமனு, 78 அதாவது 354D okay stalking, 79 509, இந்த மூணு ட்ரையாங்கிள் போட்டுங்க. ஃபார் what purpose என்றால் ட்ரையபிள் பை எனி மேஜிஸ்ட்ரேட் பிஎன்எஸ்ல புரியுங்க. இது எனி மேஜிஸ்ட்ரேட், இது எல்லாம் வந்து நடுவர் நீதிமன்றத்தால், நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தால் வழக்கை விசாரணை செய்யக்கூடிய குற்றம். இந்த மூணு ட்ரையாங்கிள் பார்த்துங்க. இங்கே வாங்களேன், 75 இருக்குது BNS, 354A sexual harassment இருக்குதுல்ல ஒன்று, 76 354B இப்போ பார்த்தல டிஸ்ரோப் அதுவே பி, அதே போல் 77 வாயரிசம் கேமரா. இந்த மூன்று பார்த்தீங்கன்னா triable by court of session இல்லைங்களா? ஆஸ் பர் ஐபிசியில் பார்த்தீங்கன்னா இது ட்ரையபிள் பை எனி மேஜிஸ்ட்ரேட் இருந்தது. அப்போ இதை மூன்றுமே இப்போ என்ன பண்ணிக்கிறாங்க, கோர்ட் ஆஃப் செஷன், அதாவது மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் மட்டுமே அந்த வழக்குகளை விசாரணை செய்யக்கூடிய குற்றமாக இப்பொழுது மாற்றியிருக்கிறார்கள். இவ்வாறாக நீங்களும் என்னென்ன மாற்றங்கள் என்பதை இவ்வாறு இந்த ட்ரையாங்கல் போடுறது, எங்கெங்கே எதை சேர்த்துருக்குறாங்க அப்படி அதை மட்டும் தனியாக பிரித்து, ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட்ன்றது ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஆனால் அதே என்ன பண்ணாங்க, செக்ஷனில் கொஞ்சம் ஆடு ஒமிஷன் அந்த மாதிரி இருக்கும். அதனால் அதை மட்டும் தனியாக பிரித்து பார்க்கும்போது தான் நமக்கு அதை பல முறை பார்த்து கொண்டே வந்தால் அந்த புதிய சட்டம் கூட நமக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படுத்தாது. வெகு விரைவில் அதுவே நமக்கு அப்புறம் நம்ம இது மறந்துடும், அது நம்ம ஃபெமிலியர் ஆயிடலாம். So repetition is must and also practice, practice, practice. Practice makes man perfect. எனவே நீங்களும் தொடர்ந்து இது போன்ற ட்ரையாங்கல், ஸ்கொயரு இந்த மாதிரி நீங்கள் பயிற்சி செய்து தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்து வந்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.